ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம கர்நாடகாவுக்கு வந்திருக்கோம். அருமையான ஒரு கோயில் தர்மஸ்தலாவுக்கு வந்திருக்கிறோம். கூட்டம் இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. கோயில் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. நல்லா க்யூவில் தான் போக வேண்டியிருக்கு. லக்கேஜ் வைக்கிறதுக்கு செப்பல் ஸ்டாண்டு, அன்னதானம் கூடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட இங்கே வசதிகள் இருக்குது. இங்கே குளிக்கிறதுலாம் அஞ்சு நிமிஷத்தில் குளிச்சிடலாம். கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. கோயில் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் கர்நாடகா வந்தீங்கன்னா தர்மஸ்தலா வந்து அருமையாக பாருங்கள். நல்ல கோயில், அருமையான கோயில், பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும்.
ஈரோட்லேருந்து மங்களூர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ரயில் பயணம் உங்களுக்கு நல்லா எளிதாக இருக்கும். பஸ்ஸில் வேனில் அவ்வளோ தூரம் போகிறத விட நாங்கள் ரயில் பயணத்தை தேர்ந்தெடுத்தோம். கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பயணத்தில் நம்ம மங்களூரை செஞ்சு அடைஞ்சிடலாம். மங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் அந்த விடியகால வேலையிலையும் பரபரப்பாக இருந்தது. உடனடியே ஆட்டோக்காரங்க, பஸ்ஸு, வேன்காரங்க எல்லாம் நம்மளே வந்து எந்த ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டு கூப்பிட்ற காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். மங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அருகில் உள்ள பஸ் நிலையத்துக்கு போய் பஸ் பிடிச்சும் போகலாம், வேன்லேயும் போகலாம். தர்மஸ்தலாவுக்கு நேரடியாக பஸ் வசதி இருக்குது, ரயில் வசதி கிடையாது. ஆகவே நாங்கள் வந்து மங்களூரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அருகில் உள்ள பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் தான் நாங்கள் போனோம். நடுவழியில் ஒரு பத்து நிமிஷம் டீ காஃபி சாப்பிட்றதுக்கு நிறுத்துகிறாங்க. அதன் பிறகு நேர தர்மஸ்தலாவுக்கு போயிடுறாங்க. தர்மஸ்தலா மங்களூரு எழுபத்தி நாலு கிலோமீட்டருங்க. மங்களூர்லேருந்து தர்மஸ்தலாவுக்கு அந்த இருபத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டரும் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் டு ரெண்டரை மணி நேரத்தில் போகிறாங்க. இந்த பாருங்கள், நமக்கு வந்து வந்துருச்சு தர்மஸ்தலா கோயில். அந்த ஆர்ச்ச தூரத்துலேருந்து நம்ம பார்க்குறோம், தர்மஸ்தலா போர்டு பார்க்குறோம். அங்கேருந்து இறங்கி நடக்கிற தூரம்தான் கோயில் வாசப்படி. இந்த ஆர்ச் வழியால் நடந்த போகலாம். பக்கத்தாப்பில் ஆறும் இருக்குது. ஆற்றுல போய் குளிச்சுட்டு வர்றவங்க குளிக்கலாம். இல்லைன்னா இந்த தர்மஸ்தலா ஆர்ச்சிலேருந்து நேரடியாக உங்களுக்கு ஆட்டோ வசதி கோயில் வாசப்படி வரைக்கும் இருக்குது. நடந்தே போகலாம். கோயில் வாசப்ப கோயிலுக்கு முன்னாடியே நம்ம போகும்போது இந்த ஏரோப்ளேன் அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த காலத்தில் கோயில் நிர்வாகத்தினால இதை பயன்படுத்தப்பட்டதாக நம்ம தெரியுது. அப்புறம் அதுக்கப்புறம் தங்கக்கூடிய விடுதி, தர்மஸ்தலாவில் தங்கும் விடுதிக்கு பஞ்சமே கிடையாது. எல்லாமே அருமையாக கிடைக்கிது. நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். அதுக்கப்புறம் சாப்பாடு, வெளியில் சாப்பாடு ஹோட்டல்ஸ் இருக்குது. அங்கே நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய இட்லி, வடை, சாம்பார் சட்னியோடு கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். மிக அற்புதமாக இருக்குது. ஒரு செட்டு எழுபது ரூபா சொல்கிறாங்க. நம்ம காலையில் டிஃபனை முடிச்சிட்டு நம்ம கோயில் இதுதான் மஞ்சுநாதா சுவாமி கோயில், சந்திரபிரபா தாயார். இந்த கோயிலுக்கு தான் நம்ம உள்ளே நடந்து போயிட்டுருக்குறோம். ஏத்தாப்பில் பாருங்கள், ஸ்கூட்ரிலாம் வருது.
நல்ல போலீஸ் பாதுகாப்போட நிர்வாகம், சிறந்த நிர்வாகம். இங்கே போய் உங்களுடைய லக்கேஜை வச்சுக்கலாம். செருப்பு செப்பல்ஸை அதுவும் நீங்கள் டோக்கன் போட்டு வாங்கிக்கலாம். இதில் வந்து சுவாமி கும்பிட்றதுக்கு தரிசனம் உங்களுக்கு வரிசையில் நின்று தான் போகணும். திருவிழா காலங்களில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் போன நேரத்தில் கூட்டம் இல்லை. கோயில் சுவாமி உட்பிரகாரம்லாம் நம்ம படம் எடுக்க அனுமதி இல்லை. அதனால் உள்ள எந்த காட்சியும் நான் படம் பிடிக்கலை. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பாருங்கள், எவ்வளவு அருமையாக நின்று அவங்கவுங்க குடும்பம் குடும்பமாக இந்த மஞ்சுநாத சுவாமி கோயிலுக்கு முன்னாடி நின்று வீடியோ மற்றும் ஃபோட்டோக்கள் புகைப்படங்கள் எடுக்கிற காட்சியை தான் பார்க்குறோம். அதை முடிச்சுட்டு நீங்கள் கோயில் தேவஸ்தானம் சார்பாக போடப்படுகிற உலக புகழ்பெற்ற இந்த அன்னதானம், தர்மஸ்தலா அன்னதானம்ங்கிறது உங்களுக்கு உலக புகழ்பெற்றது. ஒரே நேரத்தில் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் சாப்பிட்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு சமையல் கூடம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு தான் நாங்கள் வரிசையில் நின்று போகிறோம். போகிற வழியில் ஐஸ்கிரீம் கடைகள், டீ காஃபி கடைகள் உள்ளேயே இருக்குது, வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அன்னபூர்ணா அப்படிங்கிற இந்த சாப்பாடு சமையல் கூடம்ங்கிறது உலக பிரசித்தி பெற்றது. கோயிலுக்கு வர்ற அத்தனை பக்தர்களுக்கும் உணவு வழங்கப்படுகிறது. நவீன சமையல் அறைகளோட இந்த வசதி அமைக்கப்பட்டிருக்கிறதா தெரிய வருது. நாங்கள் கோயிலில் வரிசையில் நின்று தான் உள்ளே போனோம் சாப்பாட்டுக்கு. உள்ளே உள்ளே போயிட்டிங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம்னு பிரம்மாண்டமான இங்கே பாருங்கள், கண்கொள்ளா காட்சி. இவ்வளவு மிகப்பெரிய ஒரு சமையல் சாப்பாடு கொடுத்த நான் இப்போ தான் வாழ்க்கையில் பார்க்குறேன். திருப்பதியிலையும் இது மாதிரி இருக்குது. அதுக்கு இணையாகவும் இது பிரம்மாண்டமாகவும் அமைஞ்சிருக்குது. ஒரு ஐந்து முதல் பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம உட்கார்ந்துருக்க வேண்டி வரும். ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் உட்கார்றாங்க. அவங்களுக்கு சுட சுட உணவு வழங்கப்படுது. சாம்பார், ரசம், மோர், பொரியல் எல்லாமே கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம்னா நல்லா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வரிசையாக கடைகள் இருக்குது. வீட்டுக்கு நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள், விபூதி பிரசாதங்கள், லட்டு பிரசாதங்கள் மற்றும் அனைத்து பொருள்களும் இந்த கோயிலிருந்து வெளியில் வந்தோன்னா நீண்ட ஐம்பது அடி ரோடில் பிரம்மாண்டமான முறையில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் அடுக்கி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் எந்த தேவையோ அதை வேணுங்கிறத நீங்கள் கொள்முதல் பண்ணிக்கலாம். அங்கேருந்து நாங்கள் தர்மஸ்தலாலேருந்து இப்போ அடுத்த ஊருக்கு நாங்கள் புறப்படுற நேரம் தான் பார்க்குறீங்க. அங்கேருந்து நாங்கள் சிருங்கேரி போகிறோம். நன்றி, வணக்கம்.